நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களே, நான் திருவாசகத்தை பகுதி பகுதியாக படித்து உங்களுடன் பகிர்ந்து வருகிறேன். அதில் ஐந்தாவது பகுதியாக வரும் திருச்சதகத்தில் கைமாறு கொடுத்தல் பகுதியில் இறுதியாக வரும் பாடல்களை படிக்கலாம் என்று. கைமாறு கொடுத்தலாகது பிறர் செய்த உதவிக்கு நன்றியாக நாம் அவர்களுக்கு மீள உதவுதல். கருணையே உருவமாகிய அனைத்து உயிர்க்கும் இறங்குதலே இறைவன் உயிர்களுக்கு புரிகின்ற பேர் உதவியாகும். தாயை பிரிந்த கன்றென பெருமானை இடையறாது தேடுதலே நாம் அவனுக்கு செய்கின்ற கைமாறாகும். அடிகளுக்கு அருள வேண்டி பெருமான் திருப்பெருந்துறையிலே அருமையில் எளிய அழகனாக அணுகி வந்தான். அதுகாரும் தாம் அறிவினன் என்றும் நிலையிலே இருந்ததாகவும் அறிவீனன் என்றும் என்னும் நிலையில் இருந்ததாகவும் பெருமானே அரும் கருணையால் அடியவனாக ஆட்கொண்டு அவனை முற்றும் அறிகின்ற சிவஞானத்தையும் தந்தருளினான் என்றும் அதனால் அவனிடத்தில் உண்மையான பக்தி செலுத்துதலே அதற்குரிய மேலான கைமாறு என்றும் மாணிக்க வாசகர் இந்த பாடல்களில் அறிவிக்கின்றார். மேலும் தாம் அறிவுடையரா அன்றி அறிவு அற்றவரா என்று அடிகள் பெருமானிடத்தில் ஞான வினா எழுப்புகின்றார். அந்த வினாவை அடிகள் தம்மை உணர்ந்த ஞான தெளிவின் வெளிப்பாடாகும். அது இறையாட்கொண்ட பெருமானாகிய மாணிக்கவாச அடிகளே அந்த வினாவையும் எழுப்பி விடையையும் நமக்கு அளிக்கிறார். இப்பொழுது பாடல்களை பார்ப்போம். எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கு தந்தையாய் தம்பிரான் தனக்கு அஃதிலான் முந்தி தன்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே. இது பதப்பொருள். எந்தை எம் தந்தையும், யாய் எம் அன்னையும், எம்பிரான் எமது தலைவனுமாகிய இருக்கும் சிவனே, மற்றும் யாவருக்கும் மற்ற எல்லோருக்கும் தந்தை தாயும் தாயும் தம்பிரான் தலைவனும் ஆவான். ஆனால் தனக்கு அஃதிலான், தனக்கு அதாவது அவனுக்கு சிவனுக்கு தந்தையும் தாயும் தலைவனும் உள்ள அந்நிலைமை இல்லாதவன். யாவரும் எல்லோரும் சிந்தையாலும் மனதாலும் அறிவு அரு அறிதற்கு அருமையாகிய செல்வன் பேரானந்த செல்வத்தை உடையவன் முந்தி தானே முற்பட்டு என் உள் புகுந்தனன், என் மனதே புகுந்து அருளினான். பிறப்பு இறப்பு உடையவர்கள் மக்கள், தேவர் முதலியோர். ஆதலின் இறைவன் உயிர்களுக்கு தந்தை தாய் தலைவனாய் இருக்கிறான் என்கிறார். யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் என்றார். ஆனால் இறைவனுக்கு பிறப்பு இறப்பு இல்லையாதலின் தனக்கு அஃதிலான் என்று சொல்கிறார். சிந்தையாலும் என்றமையால் வாக்கு காயங்களினாலும் தொடர முடியாதவன் என்பதை உணரலாம். இறைவன் தம் நெஞ்சத்தில் புகுந்தருளியது அவனது கருணையினாலேதான். அதைத்தான் முந்தி என்னுள் புகுந்தனன் என்கிறார். இறைவன் உயிர்களுக்கு தாய் தந்தை தலைவனாய் இருந்து அருள் புரிகிறான் என்பது இந்த பாடலின் கருத்து. அடுத்த பாடல், செல்வ நல்குரவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வ கைமணத்தேன் கட்பட்ட கட்டமே. பதப்பொருள், செல்வம் நல்குரவு, செல்வம் வறுமை என்கிற நிலை வேறுபாடுகள் இன்றி இல்லாமல் விண்ணோர் தேவர் புழு புல் புழு புல் என்ற வரம்பு இன்றி பிறப்பு வரையறை இல்லாமல் யாருக்கும் எல்லோர்க்கும் அரும்பொருள் அரிதற்கு அருமையான பரம்பொருளினது எல்லையில் கழல் கண்டும் மேன்மைக்கு ஓர் எல்லையில்லாத திருவடிகளைக் கண்டும் பிரிந்தனன், அவற்றை நீங்கினேன். கல்வகை மனத்தேன், கல்லின் இனமாகிய மனத்தினை உடையவன் நான் பட்ட கட்டம் அடைந்த துன்பம் அதுவே என்று சொல்கிறார். இறைவனை காண்பதற்கு செல்வமும் வறுமையும் காரணமல்ல, பிறப்பால் உயர்வும் தாழ்வும் காரணமல்ல, அவனை காண்பதற்கு அவன் அருளே காரணம். அருளின்றி அவனை காண முடியாது என்கிறார். யார்க்கும் அரும்பொருள் அரும்பொருள் என்றார். திருவடி என்பது ஞானம், அதற்கு வரம்பு இல்லையாதலால் எல்லையில் கழல் என்கிறார். ஞானம் நீங்கினால் துன்பம் வந்து தாக்கும் என்பார். பட்ட கட்டமே என்றார். இதனால் இறைவனது அருளின்றி ஞானம் பெற முடியாது என்பது, அதாவது ஞானம் நீங்கினால் துன்பம் வந்து தாக்கும் என்பதையும் மாணிக்க வாசகர் இங்கு எடுத்து உரைக்கின்றார். அடுத்த பாடல், சுட்டறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீ ரிட்ட அன்பரோடி யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. பதப்பொருள், ஏற்றினை அதாவது இடப வாகனத்தை உடைய நீ சுட்டறுத்து பாசங்களை ஒழித்து என்னை ஆண்டு என்னை அடிமை கொண்டு எட்டினோடு இரண்டும் அறியேனை. எட்டினோடு இரண்டின் பொருள் அறியாத என்னை, அந்த எட்டும் இரண்டும் என்ன என்பதை பின்பு பார்ப்போம். நீரு இட்ட திருநீற்றை அணிந்த அன்பரோடு உடனடியாரோடும் உன்னடியாரோடும் யாவரும் எல்லோரும் கண்ணாரக் காண கண்ணூரக் காணும்படி பட்டி மண்டபம் இடமகன்ற உன் திருவோலக்க மண்டபத்தில் ஏற்றினை ஏறச் செய்தாய்.
அதாவது நீரிட்ட அன்பர் சிவனடியாராவார், கண்ணார காண என கூட்டி பொருள் உரைக்கப்பட்டது. எட்டு என்பது தமிழில் ஆ என்று குறிப்படும், இரண்டு என்பதற்கு உ என்று எழுதப்படும். இதைத்தான் அவர் அகர உகரங்களை காட்டும் எட்டும் இரண்டும் என்று சொல்கிறார். அகரம் சிவனை குறிக்கும், உகரம் சக்தியை குறிக்கும். சிவம் சக்திகளை அறியாத என்னை என்று இங்கே குறிக்கிறார். எட்டினோடு இரண்டும் அறியேனையே என்றார் சொல்கிறார். இனி எட்டினோடு இரண்டும் என்பதற்கு பத்தும், அதாவது பத்து என்பதற்கு யா, அதாவது உயிர் என்று பொருள் கூறுதல் உண்டு. ஆ உ என்னும் எழுத்தையும் கல்லாதவர் என்று பொருளும் உண்டு. இங்கே கொள்ளலாம். பட்டி மன்றம் என்பதற்கு வாதசபை என்று பொருள் கொண்டு அறிவில்லாத என்னை அறிஞர் அவையிலே ஏறச் செய்தாயே என்று கூறுதலும் உண்டு. இதனால் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட உயிர் ஒன்றுக்கும் பற்றாத சிறுமையுடையதாக இருந்தும் இறைவன் அருள் பெற்றபின் பெருமை பெறும் என்பது மாணிக்க வாசகருடைய கூற்று. இதற்கு அடுத்த பாடல், அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோட என்னை ஆண்டது அறிவிலாமையன்றே கண்டது ஆண்ட நாள் அறிவனோ அல்ல அல்லனோ அருள் ஈசனே. பதப்பொருள், அறிவனே முற்று அறிவுடையவனே, அமுதே அமிர்தமே, ஆண்ட நாள் என்னை நீ ஆட்கொண்ட அருளிய நாளில் அடிநாயினேன் அடிமையாக நாயேன் என்னை அறிவனாக கொண்டோ நினது உரையை அறிய வல்லவன் என்று கருதியோ என்னை ஆண்டது, என்னை ஆட்கொண்டது அறிவிலாமை அன்றே கண்டது, அறிவில்லாமை என்றோ அப்பொழுது என்பால் நீ கண்டது. ஆதலின் இனி அறிவனோ நினது உரையை அறிந்து இனிமேலாவது முன்னேறுவனோ வேனோ அல்லது அன்றி அல்லனோ பின்னிடுவோனோ. ஈசனே, அருள் ஈண்டவனே, அருள் கொண்டவனே, அருள் செய்ய வேண்டும். உண்மை பொருளை இறைவன் உணர்த்தினாலன்றி உயிர்கள் தாமாக உணரமாட்டா என்பது பற்றியே இறைவன் பக்குவம் அடைந்த உயிர்கட்கு குருவாகி வந்து உணர்த்துகின்றான் என்பதை குறிக்கத்தான் அறிவனாக கொண்டோ என ஆண்டது அறிவிலாமை அன்றே கண்டது என்று சொல்கிறார். என்னை நீ அறிவனாக கொண்டு என்னை ஆட்கொண்டாய், ஆனால் எனக்கு அறிவில்லையே. குருவாய் வந்து உபதேசித்த உண்மை பொருளை சிந்தித்து தெளிந்து பயனடைய வேண்டும் என்கிறார். அதனைத்தான் அறிவனோ அல்லனோ அருள் என்றார். இதனால் இறைவன் அறிவே வடிவமானதாதலால் உயிர்களின் அறியாமையை நீக்கி ஆட்கொள்ளும் தன்மையன் என்பதை உணர்த்துகிறார் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடல். இத்துடன் கைமாறு கொடுத்தல் பகுதியில் நாம் பாடல்களை முடித்து விட்டோம். இனி அடுத்த பகுதியை உங்களுடன் சேர்ந்து படிக்கலாம் என இன்னொரு நாளில் வருகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பன் நாகராஜன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.